சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளோம். ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சியை தொடங்கிவிட்டார். அதற்கான தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்துவிட்டது என்ற தகவலை ஏற்கனவே நாம் பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது கட்சியின் பெயர் எம்ஜிஆர் அண்ணா முன்னேற்றக் கழகம் என்பதை அதிகாரப்பூர்வமாக ஓபிஎஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். கட்சி ஆரம்பித்த நான்கு மணி நேரத்திற்குள்ளாகவே அதிமுகவில் உள்ள பதினான்கு எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை கொடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுவரை அதிமுகவில் எப்படியாவது மீண்டும் இணைந்து விடலாம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒட்டுமொத்தமாக வெளியேற்றப்பட்டு விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துவிட்டது. பாஜகவின் தலைமை அதிமுகவிடம் பல முறை எடுத்து கூறியும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் கட்சியில் ஓபிஎஸ்ஐ இணைக்க முடியாது என்று கூறிவிட்டார். தற்பொழுது தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை மக்களிடம் தெரிவிக்கும் விதமாகத்தான் தற்பொழுது புதிய கட்சி ஒன்றை தொடங்கியுள்ளார். எம்ஜிஆர் அண்ணா முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை தனது ஆதரவாளராக இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த மிக முக்கியமான நபர் மூலம் தற்பொழுது தேர்தல் ஆணையத்திடம் உரிமையை பெற்று கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஜோதிமணி என்பவர்தான் ஓபிஎஸ்ஸின் எம்ஜிஆர் அதிமுக என்ற கட்சியை பதிவு செய்திருப்பதாக அவரும் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது தெரிவித்திருக்கிறார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவோம். அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடாது. அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் இறுதி முடிவை நிச்சயம் எங்களுக்கு சாதகமாகத்தான் கொடுக்கும். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவில் இருக்கக்கூடிய அவரது ஆதரவாளர்களை விரட்டி அடிப்பார் என்றும் கூறியுள்ளார். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பதற்கேற்ப புதிய கட்சியை ஆரம்பித்து தொண்டர்களை தனது பக்கமும் எம்எல்ஏக்களை தனது பக்கமும் வரவழைத்து இரண்டாவதாக தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே முடக்கும் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். சரி, ஓபிஎஸ் அவர்கள் இத்தனை மாதங்களாக அதிமுகவின் உரிமை மீட்பு குழு ஒன்றை தானே நடத்தி வந்தார். எதற்காக புதிதாக கட்சியை தொடங்கியுள்ளார்? அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைவாரா என்றும் பலரும் கேள்விகளை முன்வைத்து வருகிறார்கள். ராமநாதபுரத்தில் இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டு இரண்டாவது இடத்திற்கு வந்தவர்தான் ஓபிஎஸ் அவர்கள். தற்பொழுது அதிமுகவை விட அதிக அளவு செல்வாக்கு ஓபிஎஸ்ஸிற்கு இருக்கிறது என்றால் அது தொண்டர்கள் மூலமாகத்தான். எடப்பாடியை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஓபிஎஸ்ஐ தலைவராக ஏற்றுக்கொண்டு எம்எல்ஏக்களும் தொண்டர்களும் பெருமளவில்.